ஜெய் தமிழ் சகாஞ்சி பேசுகிறேன். ஜோக்ஸ் பாட்டும் சிந்தனையும். அண்ணே, இன்னைக்கு ஏதாவது ஒரு அரசியல் பற்றி பேசுனேன்.
What?
டாய், இலங்கையில் செம்மணி என்ற இடத்துல தமிழர்களை நூற்றுக்கணக்கான மக்களை புதைச்சிருக்கு. இப்போ எலும்பு கூட எடுத்திருக்காங்க.
Oh my god.
இது எப்போ நடந்துச்சு தெரியுமா? இலங்கை போர் நடந்தப்போ நமது தமிழ் உறவுகள் உயிரோடு புதைக்கப்பட்டிருக்காங்க. இதற்கான நீதி வேண்டும்.
Yes?
செம்மணிக்கான நீதி வேண்டும். ஜஸ்டிஸ் ஃபார் செம்மணி என்று ஒவ்வொரு தமிழரும் குரல் கொடுக்க வேண்டும்.
Yes?
குரல் கொடுப்பாயா?
Yes.
குரல் கொடுத்தால் நீ அறத்தமிழன், இல்லை என்றால் நீ சராசரி தமிழன். அண்ணே, நீங்கள் சொல்லிட்டீங்களா, இனிமேல் நான் போகிற இடத்துல அதை பற்றி தானே பேசுவேன். Justice for Chemmani, justice for Chemmani. Very good, very good. அண்ணே, வேற என்ன செய்துனே? டேய் மக்கான், ரொம்ப ஒரு முக்கியமான செய்திடா. என்னண்ணே, இந்தியாவில் ஜிஎஸ்டியை குறைச்சிட்டாங்களாண்டா, அதனால் நம்ம தீபாவளியை சிறப்பாக கொண்டாட போகிறோம்டா. என்ன சொல்கிறீங்க? டேய், ஒவ்வொரு வீட்டுக்கும் 131 ரூபா அளவுக்கு வரியை குறைச்சிட்டாங்கடா.
Oh my God.
என்ன சொல்கிறீங்க? அவங்க கழுத்து நெரிக்கிற அளவுக்கு வரியை போட்டு விட்டு இச்சனோண்டு குறைச்சிருக்கு. அவங்களே பாராட்டிக்கிறாங்க, அவங்களே இது பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் போய் பெருசாக பேசுகிறீங்க. டாய், நம்ம தமிழகத்தில் நம்ம ஆள்றாரில் முதல்வர், அவர் தன்னோட ஆட்சியை பாராட்டிக்கல. அதை பார்த்தது அங்கே மத்திய அரசும் காப்பீடிக்குது.
What?
என்ன சொல்கிறீங்க? ஆமாம், அவங்களே ஏற்றுவாங்களாம், மக்களோட முதுகெலும்பு அடிக்கிறவங்களுக்கு ஜிஎஸ்டி வரி ஏற்றுவாங்களாம், இத்தனோண்டு குறைப்பாங்களாம். அதை வச்சு மக்கள்லாம் தீபாவளியை சிறப்பாக கொண்டாடணுமா? என்னடா வேடிக்கை.
Oh my God.
டேய் டேய் டேய், இந்த அரசியல்வாதி அடிக்கிற கொட்டை தாங்க முடியலடா. ஆமாண்ணே ஆமாண்ணே, ரப்பருக்கு குறைச்சிருக்கானுங்க, சார்க்கல் குறைச்சிருக்கானுங்க. டாய், அரிசிக்கு குறைங்களா, வடநாடு மட்டும் ப்ரெட்டு மட்டும் குறைச்சிங்களா, அதில் என்னடா பாகுபாடு?
Oh.
என்னண்ணே இவ்வளோ பாகுபாடு பார்க்குறாங்க? அவங்க வட இந்தியர்கள் எப்பயுமே அப்படிதான்டா. நம்மளை ஒரு பார்வை பார்ப்பானுங்க, அவங்களும் ஒரு பார்வை பார்ப்பானுங்க, அவங்களும் வரியை குறைச்சிவானுங்க, நமக்கு ஏற்றிடுவானுங்க. ஏன்னா இது மோசம்ண்ணே, மோசமான அரசியல்ண்ணே. போடா, இதெல்லாம் தட்டி கேட்கணும்டா.
என்ன இன்னொரு முக்கிய பிரச்சனை, எப்போ பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் மொத்த மொத்தமாக வந்து இறக்கிட்டு இருக்கானுங்க ஹிந்திக்காரனுங்க. போகிற பார்க்க பார்த்தா நமக்கு இடமில்லாம போயிடும். டாய், சரியான கேள்வி கேட்டடா. இந்தியாவில் யாருமே எந்த ஸ்டேட்லேயும் போய் வேலை செய்யலாம், அங்கே சிட்டிசனாக மாறலாம், அங்கே ஓட்டு போடுறதுக்கு உரிமை பெறலாம், ரேஷன் கார்டு வாங்கிக்கலாம்.
Yes.
இது ஜென்ரல். ஆனால் தமிழ்நாட்டில் இப்போ என்ன பண்ணுது தெரியுமா? தமிழர்களின் ஓட்டு மத்திய ஆட்சி பெற முடியலன்னு சூட்சமமாக ஒரு சூழ்ச்சி செஞ்சு மக்களை இறக்கிட்டாங்களா. வடநாட்டு மக்களை இறக்கிட்டு வந்த உடனே அவனுக்கு voter ID, ration card அட்டை கொடுத்து இங்கே மறைமுகமாக மக்கள் தொகையை திணிக்கிறாங்கடா.
Yes.
Oh my God.
அப்புறம் அவனுங்களே நம்ம வேலை எப்போ பிடுங்குறானுங்க, நம்ம இடத்த விலை கொடுத்து வாங்குறானுங்க. போகிற போக்கு பார்த்தா மீண்டும் ஒரு காலனியாச்சும் வந்துடுமோன்னு பயமாக இருக்குடா. அன்னைக்கு வெள்ளைக்காரன் வியாபாரம் பண்ண இங்கே வந்தான், இடத்த பிடிச்சான், கடைசியில் நாட்டையே பிடிச்சிட்டான். இப்போ தமிழ்நாட்டில் அது சுச்சமாக நடந்துட்டுருக்குடா. தமிழர்கள் ஒன்றிணைந்து குரல் கொடுக்கல, நம்மளுக்கும் அதே கதிதான். தமிழர்கள் பாதுகாப்பு படை அமைப்போம்.
What?
ஆமாண்ணே ஆமாண்ணே, தமிழர்கள் ஒன்றாக சேருவோம், தமிழர்கள் பாதுகாப்பு படை அமைப்போம். அறப்போராட்டத்தினால் தமிழர்கள் ஒன்றிணைந்து இந்த சூழ்ச்சியை முறியடிப்போம். சூப்பர்டா சூப்பர்டா. ஸ்பிரிச்சுவல் ஸ்பாட். கர்மாவும் ஆன்மாவும். அது என்னென்ன கர்மா ஆன்மா? தனி மனிதனை இந்த கர்மா சைக்கிள் இதை செய் என்று அழுத்தம் செய்கின்றது. அதே நேரத்தில் அந்த தனி மனிதன் ஆன்மா இப்படி செய் என்று குறிப்புகளை வழங்குகின்றது. விழிப்புள்ள மனிதன் கர்மா கொடுக்கும் அழுத்தத்தை ஆன்மா கொடுக்கும் குறிப்புகளால் தப்பித்துக் கொள்கிறான். விழிப்புணர்வற்றவன் கர்மாவில் மாட்டிக்கொண்டு துன்பப்படுகிறான், துயரப்படுகின்றான், வேதனையில் ஆழ்ந்து இருக்கின்றான். கர்மாவின் அழுத்தத்தை, கர்மா சைக்கிளை கூட்டிக் கொண்டே செல்கின்றான். விழிப்புணர்வற்ற மனிதர்களின் நிலை இப்படித்தான். அண்ணே, கர்மா சைக்கிள் தப்பிக்க முடியுமா? முடியும். அதற்காகத்தான் உனக்குள் ஒன்று உனக்கு உதவ எப்பொழுதும் பேசிக்கொண்டிருக்கிறதே. சப்தமற்ற சப்தமாக மௌனமாக பேசிக்கொண்டிருக்கும் அந்த ஆன்மாவின் குறிப்புகளை நீ கேட்க மறந்து விட்டாய். ஏன்னா எனக்கு மட்டும் கேட்கல? உன்னுடைய ஈகோ மைண்ட், உன்னுடைய ஆணவ மனதின் இரைச்சலால் அந்த ஆன்மாவின் குறிப்புகளை உன்னால் கேட்க முடியவில்லை. கர்மா இதை செய் என்று உன்னை தூண்டிக்கொண்டே இருக்கிறது.
ஈகோ மைண்டின் பாதிப்பால் நீ அந்த செயலை செய்து கர்மாவில் மாட்டிக்கொள்கிறாய், வேதைப்படுகிறாய். விழிப்புணர்வுள்ள மனிதன் ஆன்மா கொடுக்கும் குறிப்புகளை அந்த குறிப்புகளின்படி செயல்பட்டு அந்த கர்மாவின் தாக்கத்திலிருந்து தப்பித்துக் கொள்கிறான். ஓஹோ, இதுதான் விதியை மதியால் வெல்வது என்பதா? எஸ். விழிப்புணர்வை அதிகப்படுத்திக்கொள். நீ துன்பப்படுவதை நிறுத்த வேண்டுமென்றால் அவேர்னஸ் மட்டும் போதும், வேறு எதுவும் தேவையில்லை. ஓ, இதுதான் ஞானமடைந்த ஞானிகள்லாம் விழித்தெழு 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 என்று அறைகூவல் கொடுத்து கொண்டிருக்கின்றார்களோ? எஸ். கர்மா இதை செய் என்று உன்னை தூண்டிக்கொண்டே இருக்கும். ஆன்மா இப்படி செய் என்று குறிப்புகள் வழங்கி கொண்டே இருக்கும். நீ அமைதியாக இருந்தால் அந்த ஆன்மாவின் குறிப்புகள்படி நீ செயல்பட்டு கர்மா சைக்கிளிலிருந்து வெளிவந்து விடுவாய், துன்பத்திலிருந்து தப்பித்துக் கொள்வாய். என்ன? ஓ, இதுக்கு தான் நீங்கள் அடிக்கடி கவனி, உன்னை நேசி நேசி, உன்னை கொண்டாடு, லிசன் லிசன் your self என்று சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா? இப்போ நீங்கள் ஏதோ உளறீங்கன்னு நினச்சேனே, என்ன இவ்வளோ பெரிய விஷயத்த எங்களுக்காக கருணையோடு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நாங்கள் காதில் வாங்காமல் ஏதோ கிறுக்கன் உளறான்னு போய்கிட்டே இருக்குமே. ச்சே, நம்மளோட துன்பத்தை நம்மே குறைச்சிக்க முடியுமா? கர்மா இதை செய்யணும்னு தூண்டுது, ஆனால் அதில் தப்பிக்கிறதுக்கு ஆன்மா நமக்கு நோட்ஸ் கொடுத்துட்ருக்கு. ஆனால் அதோட அந்த நோட்ஸை கண்டுக்காமல் கண்டக்கா மண்டாக்கான்னு ஏதோ செஞ்சு கர்மா சைக்கிள் அதிகமாகிக்கிட்டே இருக்கும். என்ன சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, இப்போயாவது புரிஞ்சுக்கிட்டேனே, இது வரைக்கும் அடிமுட்டாளாக இருந்திருக்கேண்ணே. அதிகம் பேசாதே, கவனி, சிறு சிறு செயல்களையும் கவனி, அனைத்தையும் கவனி, அனைத்தையும் உள்வாங்கு. கர்மா இதை செய் என்று தூண்டிக்கொண்டேதான் இருக்கும், அது அதனுடைய இயல்பு. ஆன்மா இப்படி செய் என்று உனக்கு குறிப்புகளை வழங்கி கொண்டேதான் இருக்கும். அதை நுட்பமாக உள்வாங்கி செயல்படுத்து. நீ கர்மாவின் ஆதிக்கத்திலிருந்து வெளிப்பட்டு விடுவாய். ஆனந்தமான வாழ்க்கை வாழ ஆரம்பித்து விடுவாய். விழிப்பு மிக்க வாழ்க்கை வாழ ஆரம்பித்து விடுவாய். விழிப்புணர்வே உச்சம். விழிப்புணர்வு தான் உனது உச்சக்கட்ட வாழ்க்கை முறை. விழித்தெழு, உயர்க உணர்வுடன், உயர்க உணர்வுடன், பகிர்க பண்புடன் என்ற வாழ்க்கையை மேற்கொள். வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். கர்மா இதை செய் என்று தூண்டிக்கொண்டே இருக்கும், அதை தவிர்க்க முடியாது. ஆனால் அதிலிருந்து தப்பிக்க உன் ஆன்மா குறிப்புகளை வழங்கிக் கொண்டே இருக்கின்றது. அது சப்தமற்ற சப்தமாக தன் குறிப்புகளை வழங்குகிறது.
மெல்லிய சப்தமாக வழங்குகிறது. அதற்கு நீ ஆழ்ந்த அமைதிக்கு செல்ல வேண்டும். ஆழ்ந்த அமைதிக்கு செல்ல வேண்டுமென்றால் தியானிக்க வேண்டும். தியானிக்க வேண்டுமென்றால் உன்னை நீ கவனிக்க வேண்டும். இந்த கவனிப்பு தன்மை மிக மிக உனக்குள் எண்ணங்களுக்கிடையே இடைவெளி ஏற்படும். அந்த இடைவெளியை சரியாக பயன்படுத்திக்கொள். அந்த இடைவெளியில்தான் உன் ஆன்மாவின் குறிப்புகளை உள்வாங்க முடியும். உள்வாங்கி அப்படி செயல்பட்டால் நீ துன்பத்தில் இருந்து தப்பித்துக் கொள்வாய். கர்மா சைக்கிளிலிருந்து தப்பித்துக் கொள்வாய். ஆனந்தமான வாழ்க்கை வாழ்வதற்கான ஒரு சூட்சமான உனக்கு வழி ஏற்படும். இதன் பிறகு எண்ணங்களுக்கு இடையே அதீதமான இடைவெளியை ஏற்படுத்தி நீ தெய்வீக தாவல் செய்ய ஆயத்தமாகி விடுவாய். உனக்குள் ஒரு ஆன்மீக தேடல் உருவாகி உள்ளக பயணத்திற்கு ஆயத்தமாகி விடுவாய். உள்ளே சென்றால் தங்கம், வைடூரியம் போன்ற ஆன்மீக செல்வங்கள் புதைந்து கிடப்பதை நீ கண்டுணர்வாய். அதை உணர்ந்து கொண்டாடு, வாழ்க்கையை கொண்டாடு. அதற்கு ஒரே ஒரு செயல், கவனி, உன்னை நீ கவனி. உயர்ந்த உன்னதமான விஷயங்களை உணர, கேட்டுணர secoen g spritual சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.